அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான ஒரு குட் நியூஸ் தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றிய முழுமையான தகவலை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான தனியார் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்களிலுமே சிறப்பு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. எந்த வகுப்புகளுக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, இது எல்லா பள்ளிகளிலுமே, அதாவது எல்லா தனியார் பள்ளிகளும் நடத்தப்படுது அப்படின்னே சொல்லலாம். சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சில அரசு பள்ளிகளிலும் நடத்தப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலுமே வந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய பெற்றோர்கள் அப்புறமா ஆசிரியர்கள் இவங்க எல்லாமே புகார்கள் கொடுக்க தொடங்கினாங்க. இந்த ஒரு புகாரை அடுத்து தான் விடுமுறை நாட்களில், அதாவது வருகின்ற காலாண்டு விடுமுறை 9 நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் தான் பார்த்தீங்கன்னா சில அரசாங்க விடுமுறைகளுமே வருது. அதை கருத்தில் கொண்டு இந்த விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளனர். இதை பற்றி கூடுதலான தகவல்களை நாம் தெளிவாக காணலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிறப்பு வகுப்பு கூடாது, நாளை முதல் 9 நாள் காலாண்டு விடுமுறை, பள்ளி மாணவர்களுக்கு குட் நியூஸ். தமிழகத்தில் +1 மற்றும் +2 மாணவ மாணவிகளுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் தேர்வு தொடங்கியது. இந்த தேர்வு இன்றுடன் முடிவடைந்தது. அதேபோல் பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதி காலாண்டு தேர்வு தொடங்கி இந்த தேர்வு இன்றுடன் முடிவுக்கு வந்தது. 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் காலையிலும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வுகள் மதிய வேளையிலும் நடைபெற்றது. இதையடுத்து மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை நாளை, அதாவது செப்டம்பர் 27 முதல் அக்டோபர் 5ஆம் தேதி வரை 9 நாட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறையில்தான் ஆயுத பூஜை, விஜயதசமி, காந்தி ஜெயந்தி ஆகியவை கொண்டாடப்படுகின்றன. இந்த விடுமுறை முடிந்து பள்ளிகள் மீண்டும் அக்டோபர் 6ஆம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் காலாண்டு விடுமுறையில் ஆசிரியர்களை பள்ளிக்கு வரவழைத்து சிறப்பு வகுப்புகள் நடத்த தனியார் பள்ளிகள் கட்டாயப்படுத்துவதாக புகார்கள் வந்துள்ளன. இதற்கிடையே காலாண்டு விடுமுறையில் ஆசிரியர்களை பள்ளிக்கு வர வற்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிலர் கூறிய போது, காலாண்டு விடுமுறை நாட்களில் சில குறிப்பிட்ட வகுப்புகளுக்கு சிறப்பு வகுப்பு நடத்த வேண்டும் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த முடிவை கைவிட்டு காலாண்டு தேர்வு விடுமுறையை முழுமையாக எடுத்துக்கொள்ள பள்ளி கல்வித்துறை வழி செய்ய வேண்டும் என்றனர்.
இது பற்றி பள்ளி கல்வித்துறைக்கும் புகார்கள் சென்றன. இந்நிலையில்தான் தனியார் பள்ளி இயக்குனர் சார்பில் காலாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது, மீறி சிறப்பு வகுப்புகள் நடத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் விடுமுறை நாளில் சிறப்பு வகுப்புகளை நடத்த நீதிமன்றம் தடை விதித்து இருப்பது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மத்தியிலும் மாணவர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.